இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் மாஞ்சோலை 1349/2 எனும் நான். ரொம்ப முக்கியமான புத்தகம். வழக்குரைஞர் ராபர்ட் சந்திரகுமார் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. விகடன் வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகத்தை பற்றி வனதாசன் முக்கியமான ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறாரு. அதை பின்னட்டையிலையும் கொடுத்துருக்குறாங்க. மாஞ்சோலை காட்டின் ஆத்மாவின் குரல் அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு முன்னுரையை வனதாசன் எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகம் வந்து மாஞ்சோலை எஸ்டேட்டோட அந்த பிரச்சனையை பற்றி மட்டும் பேசணும்னு நினச்சி தான் நான் அந்த புக்கை வாங்கினேன். ஆனால் அப்படி இல்லை. மாஞ்சோலையோட கிட்டத்தட்ட ஆதிகாலத்து வரலாறுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த அந்த மனதை உலுக்கக்கூடிய அந்த 17 பேர் கொல்லப்பட்ட வரைக்குமான ஒரு டீட்டெயில்டான புக்கு அந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. 475 ரூபாய் ஃபஸ்ட்டு எடிஷன். இப்போ விலை கூடியிருக்கலாம் மேபி. முதல்ல இந்த மாஞ்சோலை எஸ்டேட் யார்கிட்ட இருந்தது அப்படிங்கிறதுல ஆரம்பித்து, அதாவது சேரன் மார்த்தாண்டவர்மாவில் ஆரம்பித்து, அவர் சிங்கம்பட்டி ஜமீனுக்கு ஏன் அந்த புத்தகத்தை அந்த இடத்த கொடுக்குறாரு அப்படிங்கிறதுல இருந்து எல்லாமே ரொம்ப விலாவாரியாக முதல்ல இருந்தே சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையில் வந்து ஜமீன், நம்ம சிங்கம்பட்டி ஜமீன் மேலே குற்றம் சுமத்தப்படுது, அவர் பையன் மேலே குற்றம் சுமத்தப்படுது. அது ஒரு கேஸ் நடக்குது. அப்போமே சென்னையில் கேஸ் நடந்தால் தீர்ப்பு சரியாக வராதுன்னு மும்பைக்கு மாற்றுற வரைக்கும் சொல்லி, பாம்பேக்கு மாற்ற சொல்லி தீர்ப்பு வந்து அதுக்கு பிறகு நடந்த ஒரு இதில் இந்த இதை அவர் வாடகைக்கு முதல்ல வாங்குறாரு, நம்ம குத்தகைக்கு எடுக்கிறாரு. அதற்கு பிறகு எப்படி இவங்க கையில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக முதல்ல எழுதியிருக்கிறாங்க. தொடர்ந்து என்னெல்லாம் நடந்தது, அந்த காலத்துல என்னெல்லாம் நடந்தது, எப்படி வந்து குடியேற்றங்கள் இங்கே நிகழ ஆரம்பித்தது, அதெல்லாம் ரொம்ப தெளிவாகவே எழுதியிருக்கிறாரு. தொடராக வந்ததுனால ஒவ்வொரு அத்தியாயமும் சின்ன சின்ன அத்தியாயமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறாரு நம்ம ராபர்ட் சந்திரகுமார். அவரோட தங்கியிருந்த இடம் 1349/2 அப்படிங்கிறது, அது அந்த இடத்த பற்றிலேருந்து ஆரம்பித்து அவங்க எப்படி அங்கே குடி வந்தாங்க அப்படிங்கிறதுல இருந்து, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் யார் இருந்தாங்கன்றதுலேருந்து, அதனால நேரடி அனுபவமாகவே கிட்டத்தட்ட அதெல்லாம் நல்லாவே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் எப்படி தொழிற்சங்கங்கள் உருவாச்சு, அங்கே உருவான முதல் கலகக்குரல் என்ன, அப்புறம் அங்கே நடந்த போராட்டங்கள் என்ன, அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக அங்கேருந்த நிர்வாகம் பண்ணது என்ன, இவங்க இதை எப்படி எதிர்கொண்டாங்கன்றதெல்லாம் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான நடையில் கிட்டத்தட்ட கதை போல சொல்லியிருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த மற்ற வாழ்க்கை முறை, அவங்க பஸ்ஸில் போகிறதா இருந்தால் எப்படி போகணும், அவங்க என்ன சாப்பிடுவாங்க, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விவரணைகள் அங்கங்கே வர்றது. அப்புறம் ஒரு அத்தியாயத்தில் வன விலங்குகளால் கொல்லப்பட்ட தொழிலாளர்கள், அதாவது அங்கே இருக்க தொழிலாளர்கள் அங்கே இருக்கிற எஸ்டேட்டில் நடந்த நிர்வாகத்தால் நடந்த கொடுமைகள் மட்டும் இல்லாமல் மற்ற இடங்களில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்ததுன்றதெல்லாம் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அப்புறம் குழந்தைகள் காப்பகம் இங்கே இருந்தது, பள்ளிகள் எப்படி உருவாச்சு என்னன்றதெல்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு முதல்ல படித்தாங்க எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கடுத்து முக்கியமானது வந்து இந்த படுகொலைகள் பற்றினது நமக்கு தெரியும். 17 பேர் கொல்லப்பட்டது. கூலி சம்பளத்தை கேட்டு போராடின போராட்டக்காரர்கள் மீது காவல்துறை அத்துமீறி நடத்திய தாக்குதல்னால இறந்தவங்களை பற்றி எழுதியிருக்கிறாரு. இதில் தெளிவாக ஒன்றே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருந்தது என்னென்னா, மாநில அரசுன்னு எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அங்கிருந்த காவல்துறைக்கும் அல்லது அங்கிருந்த அதிகாரிகளுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் நடந்த பிரச்சனைன்ற மாதிரி மட்டுமே முடிச்சுக்க ட்ரை பண்ணியிருக்கிறாரு. சில இடங்களில் மாநில அரசுன்னு சொல்கிறாரு. ஆனால் விடுவிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது மட்டும் திமுக அரசுன்னு சொல்கிறாரு. ஒன்று ரெண்டையும் திமுக அரசுன்னு சொல்லியிருந்திருக்கலாம், அல்லது இரண்டையுமே மாநில அரசுன்னு சொல்லியிருந்திருக்கலாம்ன்றது எனக்கு தோணுச்சு. ஆனால் அப்படி அந்த ஒரு சின்ன இது இருந்தால் கூட எல்லாத்தையும் டீட்டெயில்டாகவே பதிவு பண்ணுறாரு. அரசின் கோரமுகம், மறக்க முடியாத தாமிரபரணி படுகொலைகள் அப்படின்றது, அவங்க எத்தனை பேர் இறந்தாங்கன்றது, அதில் 17 பேர் யார் யார், அந்த 3 பேர் போராட்டக்காரர்கள், மீதியெல்லாம் வேறு ஊர்லேருந்து வந்த போராட்டத்துக்காக வந்தவங்கன்றதுலேருந்து எல்லாத்தையுமே தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான ஆவணம்ங்கிற வகையில் இந்த நூல் வந்து ரொம்ப முக்கியமான நூல். சில இடங்களில் முன்னுக்கு பின்னா போயிட்டு வர்றாரு. அதாவது இந்த நிகழ்காலத்துக்கு வந்தால் கூட திடீர்னு ஏதோ ஒன்று விட்டு போயிருக்கும்னு தோணி இருக்கிறதெல்லாம் முன்னாடி இருந்ததெல்லாம் சேர்த்து எழுதுறாரு. வெறும் கொலையை பற்றி மட்டும், கொல்லப்பட்ட மக்களை பற்றி மட்டும் எழுதியிருந்தால் கூட அது ஒரு சின்ன புத்தகமாக நின்றுருந்துருக்கும். இவர் வந்து அதை ஆரம்பத்திலே இருந்து தொடர்ந்து எல்லாத்தையும் எழுதுனது ரொம்ப முக்கியமான விஷயமா, நல்ல விஷயமா இருக்குது. எனக்கு சமீபத்தில் படித்ததில் ரொம்ப பிடித்த புத்தகம். இதை தாண்டி எனக்கு இந்த புத்தகம் படிக்கும்போது என்னோட சாய்வு காரணமாக இருக்கலாம், எனக்கு தோணுது வந்து இதை மாதிரி மாஞ்சோலை எஸ்டேட்டில் நடந்த மதமாற்றத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு பர்சனல் காரணம் வந்து. ஏன்னா இவர் ஒரு பிறப்பால் கிறிஸ்தவராக இருக்கிறதுனால கூட இருக்கலாம். புக்கு முழுக்க இவர் சொல்கிற எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாருமே கிறிஸ்தவர்களாக தான் எவென்ச்சுவலி இருக்காங்க. அதில் இவர் மேலே எந்த குற்றமும் நான் சொல்லலை, எனக்கு அப்படி ஒரு எண்ணமும் இல்லை. ஆனால் நிறைய மதமாற்றங்கள் இங்கே நிச்சயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதை பற்றி நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது புத்தகம் இருக்கால் அல்லது வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்காங்கிறத நம்ம தேடணும் அப்படின்னு நான் தனிப்பட்ட முறையில் நினச்சிக்கிறேன். சில நண்பர்கள்ட்ட கேட்டேன், அவங்க அதை பற்றி பார்க்குறேன், கிடைக்கிறது கஷ்டம், அந்த டேட்டா கிடைக்கிறது கஷ்டம், பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி மிக முக்கியமான புத்தகம், கண்டிப்பாக வாங்கி படிங்க.